மலையக மக்களின் உரிமைகளை பாதுகாக்க ஜனாதிபதி செயலணி தேசிய ஆணைக்குழுவும் நிறுவப்படும், சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவேன், தலவாக்கலையில் எதிர்க்கட்சித் தலைவரும் உறுதி என்பதான செய்தியினை இவ்வாறு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் தலவாக்கலை கூட்டத்தில் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். அதில் மலைநாட்டு மக்களை தொழிலாளர்களாக அன்றி சிறுதோட்ட உரிமையாளர்களாக்கி அவர்களை அந்த காணிக்கான உரிமையாளராக ஆக்குவேன். மலைநாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக எமது ஆட்சியில் ஜனாதிபதி செயலணி மற்றும் தேசிய ஆணைக்குழு என்பன நிறுவப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். மலையக மக்களின் மொழி, சமய, கலாச்சாரம், மருத்துவ, கல்வி, சத்துணவு என சகல உரிமைகளையும் பாதுகாப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவரினால் இந்த உறுதிமொழி இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் பழனி திகாம்பரம் தலைமையில் தலவாக்கல விளையாட்டு மைதானத்தில் ஏற்பாடு செய்த கூட்டத்திலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நான் மலையக மக்களையும் அவர்களின் மொழி உரிமையையும் பாதுகாப்பேன். அவர்களுக்கு காணி மற்றும் வீட்டு உரிமை வழங்கப்படும். மலையக மக்களின் கிராமிய நகர அபிவிருத்திக்கு நான் பொறுப்பு. அவர்களின் மருத்துவ, கல்வி, சத்துணவு உரிமைகளை பாதுகாப்பேன். பெருந்தோட்ட தொழிலாளர்களை சிறுதொழில் உற்பத்தியாளர்களாக மாற்றுவேன். அவர்களின் அரசியல், மத, கலாச்சார உரிமைகளும் பாதுகாக்கப்படும். அனைத்து நெருக்கடியான சந்தர்ப்பங்களிலும் நாட்டுக்காக உழைத்த பெருந்தோட்ட மக்களுடன் மே தின கூட்டத்தை நடத்த வாய்ப்பு கிடைத்தமையிட்டு நான் பாக்கியமாக கருதுகிறேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு கருத்தினை முன்வைக்க.